இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எள்ளு பாசிப்பருப்பு அல்வா. சூப்பரான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கப் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணி தான் இது செய்யணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1/2 கப் பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் வறுத்துக்கிட்டால் போதும். வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆறுன பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முதல்ல முந்திரி பருப்பை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வறுத்த முந்திரியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்லேயே 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோம். நெய்யோடையே நல்லா கலந்து விட்டு கோதுமை மாவை நல்லா வறுத்துக்கலாம். மாவு நல்லா வறுப்பட்டதை நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். நெய்யெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா இலகி வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வறுத்த எள்ளு பாசிப்பருப்பு பொடியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப் சர்க்கரை சேர்த்து அதை கேரமலைஸ் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்டுக்கு ஒரு நல்ல கலர் வேணுங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். நீங்கள் சர்க்கரையை கரைய வச்சும் ஸ்வீட்டோடு சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய ஸ்வீட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு கோதுமை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல கலரும்போது கொஞ்சம் கட்டிப்படுற மாதிரி இருக்கும். நல்லா அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு கலந்து விட்டுட்டே இருந்தால் மாவெல்லாம் நல்லா ஒன்று திரண்டு சூப்பரான பக்குவத்துக்கு வந்துடும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வாசனைக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பாகோடைய உப்பு ஏலக்காய் பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அழுத்தி விட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்பப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கும்போதே இதோட டெக்ஸ்சர் எப்படி வந்திருக்குன்றது தெரியும். நல்ல டேஸ்டான இந்த அல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.